ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அறுவடை பார்த்துடலாம். அப்புறம் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷனுங்க. ஸோ இப்போது நம்மளோட செடிகள்லாம் கொஞ்சமாக வந்து நிறையா இருக்கிறனால நிறைய செடிகளை வந்துட்டு நான் வந்து சேல் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஸோ என்கிட்ட எக்ஸஸாக இருக்கக்கூடிய எல்லா செடிகளுமே நான் வந்து போஸ்ட் போடுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் போகிறனால அதை சேல் பண்ணிடலாம், முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் சேல் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்குங்க. ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா கோழி அவரை, இதில் கொஞ்சம் அறுவடை எடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி இது வந்துட்டு சீனி மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மிளகாய். இதோட நாற்றுக்களும் வந்து இருக்குது. ஒரு பத்து நாற்று இருக்குது. எனக்கு ஒரு நாற்று போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாற்றுக்கள் கேட்குறவங்களுக்கு கொடுக்கறக்காக எடுத்து வச்சிருக்கு. ஸோ இதுவும் வந்து தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. இதோட நாற்றோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்று வந்து முப்பது ரூபா வரும். ஸோ ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இது வந்து ஒரு ஒன்றரை அடி ஹைட் இருக்கும். பக்கத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு அடி ஹைட்டு, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஆர்டர் போடும்போது மேபி அதை வளர்ந்தா கூட பெரிய பிளான்ட்டாகவே நான் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன். ஸோ இது இருக்கக்கூடிய எல்லா பிளான்ட்டுமே வந்து சேலுக்காக தான் வச்சுருக்கிறது. ஜேடு இருக்குது, அதுக்கப்புறம் இண்டோர் பிளான்ட், அது சிங்கோனியம் அந்த மாதிரி இருக்குது, துளசி, அப்புறம் வந்துட்டு சங்குப்பூவில் வந்து ஒயிட்டு ப்ளூ எது இருக்கோ அது. ஸோ அந்த ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் இருக்குது. இந்த பக்கம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம நிறைய வெரைட்டி, தக்காளியில் ஒரு பத்து வெரைட்டி, கத்திரிக்காயில் ஒரு அஞ்சு வெரைட்டி அப்படின்னு புதுசான வெரைட்டி வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ இது வந்துட்டு எக் பிளான்ட்டுன்னு சொல்லக்கூடியது. கத்திரிக்காய் ரகம் தான் கொஞ்சம் பெருசாக வரும், நல்லா பத பதன்னு நல்லா ச சதைப்பகுதி நிறையா இருக்கிற மாதிரியான செடி. ஸோ இதோட நாற்றுக்களுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கத்திரிக்காய் ரகம், இது ஒரு கத்திரிக்காய் ரகம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா கரெக்டான ஐடி வந்து தெரியல. ஒவ்வொரு தொட்டிகளில் நம்ம விதைகள் போட்டு வச்சது தான். ஸோ இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் வந்துட்டு காலிஃப்ளவர், முட்டைகோஸ் அந்த மாதிரியான நாற்றுக்கள் இருக்குது. ஸோ இந்த நாற்றுக்கள் வந்துட்டு ஐடி தெரியாது எனக்கு, ஆனால் அது காய்க்கும் போது தான் என்ன ரகம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது தேவைப்படுது அப்படிங்கிறவங்க கூட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேணுங்கிற நாற்றுக்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் செடிகள் ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா கூட டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் வந்துட்டு நான் போட்டு விட்டுறேன். என்ன கலர் அவைலபிளாக இருக்கோ அதுதான், இந்த கலர் போடுங்க அந்த கலர் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்குல. ஸோ ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒன் மந்த் கழிச்சு கேட்குறீங்க அப்படிங்கும்போது நம்மளால் அது கொடுக்க முடியாது. அப்போதைக்கு என்ன அவைலபிளாக இருக்கோ அதை நான் கொடுத்துறேங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் பிரண்டை செடிகள் கேட்டு தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது பிரண்டை கட்டிங்குமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்களுக்கு கட்டிங்கும் கொடுத்துடலாம். அப்போ பூவு ம் இந்தா. ஸோ இது வந்து காசி தக்காளி. ம் ஸோ என்னென்ன செடிகள் எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். ஸோ வேணுங்கிறவங்க உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ப பிளான்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you.